ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். இன்று முக்கிய செய்திகள். ஏண்டே உனக்கு எத்தனை தடவை நான் சொல்கிறது, எத்தனை தடவை சொல்கிறேன், என்னை கத்த விட்டுட்டு ஏன்டி இப்படி வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்குற? ஆ, எத்தனை தடவை நான் உங்களுக்கு சொல்கிறது? ஆ, போனவ போனவோட இருக்கணும். இப்போ அங்கே போயிட்டு என்ன இந்த அழுவ அழுவுறியாமோ? மாமா உங்களை பார்க்காம இருக்க முடியும் இப்போ அழுவுறியாமோ? எந்த மாமனை காணாமனு இப்போ அழுவுற? ஆ, ஓடுறா ஓடி புட்டு நல்லா வாங்கி தின்னு புட்டு வலிச்சு நக்கி புட்டு இப்போ ஓட்ட ஓடி புட்டு இப்போ என்ன நீ வந்து இது பேசிக்கிட்டு இருக்க? ஏன்டி மானங்கட்டவளை மானங்கட்ட சிரிக்கி இப்போ என்ன வந்து இது பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்குறேன். பண்ணுறப்ப லவ் பண்ணுறப்ப நல்லா பண்ணி புட்டு இப்போ ஓடி புட்டு ஓடினவ ஓடி புட்டு இப்போ போய் அங்கே போய் என்னமோ சொல்லிட்டு இருக்காளாம். அங்கே போய் நல்லா குத்துவியான், அதனால சொல்லுவான் சொல்லுவான் சொல்லுவா. அப்போ குத்து வாங்குறியா? இப்போ அங்கே போயிட்டு நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு குத்துறானா? அப்புறம் சொல்லாமல் என்ன பண்ணுவ? நல்லா வாங்குறா வாங்கி தின்னு போட்டு வலிச்சு நக்கி போட்டு இப்போ போய் அங்கே உக்காந்துருக்குற. அப்புறம் துப்பாமல் என்ன பண்ணியா அவனே? சாம்பிராணி வேலையாக கொடுப்பியா? ஓ நம்மா கொல கொல கொலான்னு ஒரு சாம்பிராணி ஒன்று கொடுப்பானா? சாம்பிராணியாக கொடுத்துட்டு இருப்பியான். உக்காரு உக்காரு உனக்கு சாம்பிராணி போட்டு தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு உட்கார வச்சுட்டு பார்த்துட்டு இருப்பானா? உனக்கு உன் மொவரைக்கு எத்தனை புருஷன் உனக்கு, எத்தனை லவ்வர் உனக்கு கேட்குது? இப்போ எத்தனை லவ்வர் கேட்குது உனக்கு? ஒரு பொம்பளையாக இருக்கிறவ ஒருத்தரை லவ் பண்ணால் ஐயோ நம்ம லவ் பண்ணோம், நம்ம ஒழுக்கமாக இருந்து நல்ல முறையாக அவங்கள நேசித்து கட்டிக்கிட்டு போகணும். நீ இருக்கிற அளவுக்கு, நீ இருக்கிற சீர்வரிசனைக்கு உனக்கு வந்து நீ இருக்கிற அப்படி லட்சணத்துக்கு உன் குணத்துக்கு உன்னை இதுக்கும் 16 இது கேட்குது, 16 இது கேட்குது. இந்தா எங்கள் அம்மாயிக்காரி வேற வாரா. ஏய் அம்மாயே, ஏய் அம்மாயோ, இங்கே வா,
ஓ வாரேன் வாரேன்.
இங்கே உட்காரு உட்காருங்க. என்னால் உத்து பார்த்துட்டு உட்காந்துருக்குற, என்னை ஏமாற்றி விட்டா அதனால திட்டிட்டு கிடக்குறேன்.
ம் ம் அவளா?
ஆ, எவன் உனக்கு தெரியுமா?
தெரியலையே, எவன்னு தெரியலையே. எவடாவா?
ஆ ஆ
அது எவ கட்டியா தின்னி விட்டுட்டு போயிட்டு இப்போ வந்து கேக்கேன்னு எதுக்குடா கட்டியா தின்னி சத்தம் போட்டு கிடக்குற?
கடி பாவி, நீ எனக்கு பேசுவியா அவளுக்கு பேசிட்டு உட்காந்துருக்குற? அப்புறம் சத்தம் போட்டிருக்கானா என்னை ஏன் நீ எப்படி உன் புருஷனோட இப்போ இத்தனை வருஷமா நீ இப்போ எவ்வளோ 60 வருஷமா நீ உன் புருஷனோட இருக்கிறியே, ஒருத்தனோட இப்போ நீ லவ் பண்ணி கட்டின எப்படி கட்டின?
ஆமாம், ஒருத்தனோட தான் லவ் பண்ணி உன்னோட தான் கட்டினேன் நான், ஒன்னே தான் சேர்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்னையே சேர்த்துருச்சா? ஐயோ ஒன்றுக்கே விட தெரியலடி ஆண்டி, நீ வேற. ஐயோ அடி ஆத்தி. இங்கே பாருங்க மக்களை, இவள்கிட்ட போய் கேட்டால் ஏதாவது இது சொல்லுவான்னு பார்த்தேன். எங்கள் அம்மாயி காரிட்டு அவள் என்னையே சேர்த்துக்கிறேங்கிறா. இது வேற வேணையா?
இன்னும் யாரடா போய் சேர்த்துக்கிறது?
ஆ, என்னை ஏமாத்தி போயிட்டான்னு ஒன்று சொல்கிறேன்.
அவ ஏமாத்திட்டு போயிட்டாக்கா நீ வேற பொண்டாட்டி கட்டிக்க போ.
அப்படி எப்படி வேற பொண்டாட்டி கட்டுவாங்க? வேற பொண்டாட்டி எனக்கு
ஏமாத்தி விட்டு போகும்போது நீ வேற பொண்டாட்டி கட்டி பொழைச்சிக்கிட்டு இருடா.
என்னத்த போய் நான் பொழைச்சி நான் என்ன பண்ணுறது? அவ நல்லா இருந்தப்ப இதை மாடு மேய்க்கிறப்பலாம் ஒன்றா தான் மேய்ச்சிட்டு அலைஞ்சோம், ஆடு மேய்க்கிறப்ப ஒன்றா தான் மேய்ச்சிட்டு அலைஞ்சோம். திடுக்குன்னு அவளை என்ன சூழ ஆனாலும் தெரில, சிடுக்குன்னு விட்டுட்டு போயிட்டா, ஓடியே போயிட்டா.
விட்டுட்டு ஓடி போயிட்டா.
இப்போ எங்கே இருக்கிறா, எங்கே இருக்கிறான்னு ஒன்று தெரியல. இங்கிட்ட எங்கிட்ட தான் அலைவா.
அலைஞ்சிட்டு போயிட்டு போறா. நீ கத்தார கட்டியா தின்னி பேசாம நீ வேற பொண்டாட்டி கட்டி பொழைச்சுக்கிட்டுறா போடா.
வேற பொண்டாட்டிலாம் நான் கட்ட மாட்டேன் மையே, நான் சும்மா விட மாட்டேன் அவளை. நான் சும்மா விட மாட்டேன் அவளை. நான் நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்காம நான் விட மாட்டேன்.
சரி கேளு.
தட்டுவா நீ இவ இருக்க சேலு கட்டுறதுக்கு இது வரட்டும், நான் வரட்டுமா? நான் சத்தியம் கேட்குமாயோ, கேட்காம விட மாட்டேன். நீ பேசாம உனக்குலாம் ஒன்றும் தெரியாது.
கேளு கேளு கேளு.
கேட்பேன்.